தி ஐ பவுண்டேஷனில் உலக குளுக்கோமா வாரம் மார்ச் 10 முதல் 16 வரை இலவச கண் பரிசோதனை. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு மார்ச் 11 முதல் 16 வரை உலக குளுக்கோமா வாரத்தை ஒட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமின்றி முழுமையான கண் பரிசோதனை செய்து குளுக்கோமாவை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து கண் பார்வை இழப்பை தடுக்க இலவச கண் அழுத்த நோய் பரிசோதனையை முன்னெடுத்துள்ளது தி ஐ பவுண்டேஷன். நாட்டில் குளுக்கோமா கண் அழுத்தம் நோயை கண்டறிய நடத்திய சோதனையில் 3 முதல் 5% இந்தியர்கள் இந்த நோயினால் தாக்கப்படும் அபாயத்தில் உள்ளார்கள். மேலும் இந்த ஆபத்தான எண்ணிக்கையில் 90% பேர் குளுக்கோமா நோயின் பாதிப்பை கண்டறிய முடியாமல் உள்ளனர். குளுக்கோமா எந்த முன் அறிவிப்பும் இன்றி கண் பார்வையை இழக்க செய்யும். அதனால் குறிப்பாக 40 வயதிற்கு மேலானவர்கள் வழக்கமான கண் பரிசோதனை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் 40 வயதுக்கு மேல் சர்க்கரை நோய், உயர்கிட்ட பார்வை, காயம், வீக்கம், ஸ்டீராய்டு உபயோகித்தல் மற்றும் பிறவி கண் கோளாறுகள் உள்ளவர்களுக்கு குளுக்கோமா வர அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. உலக அளவில் 64.3 மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா பாதிப்பு உள்ளது. இதில் 2.1 மில்லியன் மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வையை இழந்துள்ளார்கள். குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சுமார் 11.9 மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டு 12.8% பேர் கண் பார்வையை இழக்க வாய்ப்புள்ளது. இந்த நோய் பாதிப்பு பற்றி பல்வேறு மக்களிடம் நடத்திய ஆய்வின்படி 2 முதல் 13% வரை பாதிப்பு ஏற்படும் என்பதை வேலூர் கண் ஆய்வு, சென்னை குளுக்கோமா ஆய்வு, அரவிந்த் கண் ஆய்வு, ஆந்திரா மாநில கண் நோய் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குளுக்கோமா பாதிப்பு ஏற்படாமல் முதல் நிலையாக கண் பார்வையானது சைடு விஷன் தான் குறையும் என்றும் தற்போது உள்ள காலகட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் வருவதாகவும் குழந்தைகளுக்கு கூட தற்போது அதிகம் இந்த நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் சைடு விஷன் குறைவால் பெரும்பாலான மக்களுக்கு இந்த பாதிப்பு பற்றி அதிகம் தெரிவதில்லை என்றும் கண்களில் வலி போன்றவை ஏற்படுவதில்லை என்றும் கூறுகின்றனர். மேலும் இந்த நோய் பாதிப்பை சரி செய்ய ஐ டிராப்ஸ், டேப்லெட் அல்லது லேசர் ஆபரேஷன் போன்றவை செய்து சரி செய்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் தி ஐ பவுண்டேஷன் சேர்மன் டி ராமமூர்த்தி, மருத்துவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டிஜெனரேஷன், வயசுனால கண்ணில் பாதிப்பு ஏற்படுறது, இந்த குளாக்கோமா, இதெல்லாம் these are considered new age diseases. இப்போ எல்லாம் முன்னாடிலாம் ஒரு 42லேயே was the average age of an Indian. Now it has become 67. So 80, 85, 90 வயசு வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ப்ரிவலன்ஸ் ஆஃப் குளாக்கோமா இதெல்லாம் வயசாகும் போது வர டிசீசஸ் எல்லாமும் அதிகரித்துட்டே வருது. ஸோ அதனால அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கரெக்டான டயத்துலையும் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த உலகம் முழுக்க இந்த குளாக்கோமா டே செலிப்ரேட் பண்றோம். இதுக்கு எங்க பேஷண்ட்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வாரம் முழுக்க எங்க எல்லா 20 பிரான்ச்சஸ்லயுமே, வெஸ்டர்ன் தமிழ்நாடு, சவுத்தர்ன் தமிழ்நாடு, கேரளால, கர்நாடகால எல்லா பிரான்ச்சஸ்லயும் we do free glaucoma treatment. Diagnosis எல்லாருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக செக்அப் பண்றோம். அண்ட் சப்போசிங் குளாக்கோமா இருக்குன்னு தெரிய வந்தா அதுக்கான டெஸ்ட் எல்லாமும் ஒரு கன்செஷன் கொடுத்து பண்றோம். அதுக்கு ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் வேண்டியிருந்தாலும் கன்செஷன் கொடுத்து ட்ரீட் பண்றோம். இதே சமயத்தில் எங்களுக்கு ஆயிரக்கணக்கில் எங்ககிட்ட ஏற்கனவே வந்த குளாக்கோமா பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னாப்ப ஒரு வாட்டி மருந்து கொடுத்துட்டோம், ஒரு வாட்டி ட்ரீட் பண்ணிட்டோங்கிறதுக்காக அதை பத்தி மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல, எஸ்எம்எஸ்ல இன்டிமேட் பண்ணி அவங்க எல்லாரையும் திருப்பி கூப்பிட்டு ஃபீல்ஸ் பண்ண வச்சு இது பண்ணி அவங்க ப்ரெஷர் கண்ட்ரோல்ல இருக்கா, அவங்க பண்ற ட்ரீட்மெண்ட் கரெக்டா அவங்களுக்கு உரிய முறையில இருக்கா, இல்லை வேற ஏதாவது என்ஹான்ஸ் பண்ணுமான்னு நாங்கள் அட்வைஸ் பண்றோம். I think it is a extremely important exercise for us. இதுல ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய ரெவென்யூலாம் ஒன்றும் கிடையாது. It's not a major surgery anything, but இந்த கரெக்டான ட்ரீட்மெண்ட் கரெக்டான டயத்துல பண்றதுனால லைஃப் லாங் விஷன் ப்ரிசர்வ் பண்றதுக்கு எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுது. So as a part of the ophthalmic community, ஐ ஃபவுண்டேஷன்லேருந்து இந்த குளாக்கோமா வீக்கை நாங்கள் ஃபுல்லாக இது பண்ணுறோம். அண்ட் I think நீங்கள் இந்த மெசேஜை ஸ்ப்ரெட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்ககிட்ட வராங்களோ, வேற நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களோ, எல்லாருக்குமே பரவலாக எல்லா ஜெனரல் பப்ளிக்கு தெரியணும் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு. ஒரு வயசானவங்களுக்கு, டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் குளாக்கோமா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. அப்படி இருந்தால் ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போய் கரெக்டாக செக்அப் பண்ணி அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறது.
வேற ஏதாவது?